எனக்கு விவாகரத்து ஆகிருச்சுன்னு எல்லாருமே என்கிட்ட கேட்டாங்கன்னு bhavana அவங்க ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு வருஷம் பக்கம் bhavana அவங்க நடிப்புக்கு அப்படியே முழுக்க போட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க நடிப்பு பக்கம் வரவே இல்லை. ஒரு சில பிரச்சனைகள் அதெல்லாம் கடந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறுபடியும் நடிக்கிறதுக்கு வந்தாங்க. மலையாள படத்துல வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். இந்த இடைவேளை பற்றி சமீபத்துல bhavana அவங்களே ஒரு சில விஷயங்களை வெளிப்படையா பேசியிருந்தாங்க. நான் மலையாளத்துல நடிக்கல அப்படின்னாலும் கன்னட படங்கள்ல நடிச்சுக்கிட்டு தாங்க இருந்தேன். மலையாள படங்கள்ல இருந்து எனக்கு நிறைய ஆஃபர் எல்லாம் வந்துட்டு தான் இருந்துச்சு. நான் வந்து நடிக்க தயாரா இல்ல அப்படின்னு சொல்லி நடிக்காம விட்டுட்டேன். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை கொண்டு என்னுடைய தொழிலை நான் வந்து வரையறுக்க விரும்பவே இல்லை. நான் வந்து சமூக வலைதளத்துல இல்ல. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைய பற்றி நான் அதிகமா எப்பவுமே பகிர்ந்துக்க மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அதனால அதை நான் வந்து பண்ணவும் மாட்டேன். ஆனா நான் ஏன் என்னோட கணவரோட இருக்கிற புகைப்படங்களை ஷேர் பண்ண மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அந்த கேள்விகளை எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு விஷயத்தை வச்சு நிறைய பேர் நான் விவாகரத்து வாங்கிட்டேன், தனியா இருக்கேன் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நினைச்சா நினைச்சிட்டு போறாங்க. நினைக்கிறவங்களுக்கு வேற என்ன இருக்கு? அவங்க இப்படியெல்லாம் என்னை பத்தி தப்பா யோசிக்கிறாங்கன்னு சொல்லி நான் ஏங்க அவங்களுக்காக எல்லாத்தையும் நிரூபிக்கணும்? அதுக்காக நான் ஒவ்வொரு முறையும் என்னோட கணவரோட புகைப்படம் எடுத்து சமூக ஊடகங்கள்ல யாரெல்லாம் என்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதெல்லாம் தேவையே இல்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி சமீபத்துல bhavana ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. கணவரோட இருக்க புகைப்படத்தை சமூக வலைதளத்துல பதிவிட்டா மட்டும்தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க, சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தமா என்ன? எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி bhavana அவங்க இந்த விஷயத்த வெளிப்படையாவே பேசியிருக்காங்க. நம்ம தமிழ்ல இவங்க சித்திரம் பேசுதடி, வெயில், தீபாவளி இந்த படங்கள் எல்லாம் நடிச்சாங்க. அப்பெல்லாம் ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சது. bhavana அவங்களுக்கு தமிழ்லையும் நிறைய ரசிகர்கள் உருவானாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தீபாவளி படத்துல இவங்க நடிச்ச சமயத்துல எல்லாம் ரசிகர்கள் அவ்வளவு தூரம் கொண்டாடினாங்க. அடுத்தடுத்து இவங்க நிறைய படங்கள் நடிக்கணும் அப்படின்னு எல்லாம் கூட எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்படியே சினிமாவிலிருந்து விலகி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். bhavana அவங்க அவங்களுடைய காதலரை தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. naveen அப்படிங்கிறவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய குடும்பத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் கடந்து வந்து இப்ப மறுபடியும் படங்கள்ல நடிக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தமிழ்ல மறுபடியும் இவங்க படங்கள் பண்ணணும் அப்படின்னு ரசிகர்களும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் நடிக்க வருவாங்களா என்ன ஏதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ முன்னணி நடிகர்களோட படங்கள்ல மறுபடியும் bhavana அவங்க நடிச்சா நல்லா இருக்கும்னு ரசிகர்களும் அவங்களுடைய இன்ஸ்டாவில இந்த கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டிருந்தாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.